வாகனங்கள் மட்டுமல்லாமல்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் இந்திய விமானப்படையின் ஓய்வு பெற்ற அதிகாரி திரு வினோத் அவர்கள். சார் வணக்கம். டெல்லி செங்கோட்டை சாந்தினி சவுக் பகுதியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம், இதனுடைய முதற்கட்ட தகவல்கள் எதை உணர்த்துகிறது?
ரொம்ப நல்ல கொஸ்டின். நானும் என்னுடைய சன் அண்ட் டாட்டர் ரெண்டு பேரும் மூணு பேரும் அந்த இடத்துல பக்கத்துல தான் இன்னைக்கு சாயங்காலம் we thought கொஞ்சம் சுத்தி போய் வரலாம் அப்படின்ட்டு. So I am like 2 kilometers away from the பிளாஸ்ட்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து இப்போ வர்ற செய்தி என்னன்னா, ஒரு கிரேட்டர் இல்லை, அதுவும் இல்லாம இந்த அதுக்குள்ள இந்த நெயில்ஸோ அந்த மாதிரி மெட்டல் பார்ட்டிகல்ஸ் அந்த மாதிரி ஒண்ணுமே கிடைக்கல இது வரைக்கும். So NIA and other intelligence agency என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஐஇடியா இருக்க வாய்ப்பு குறைவு, அதாவது இம்ப்ரூவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸா இருக்கிற வாய்ப்பு குறைவு. ஆனா பிளாக் ஸ்மோக் பார்த்தோம்னா it is not fuel explosion, புரியுதா? ஸோ பிளாக் ஸ்மோக் வர்றது எக்ஸ்ப்ளோசிவ் இருந்தாதான் பிளாக் ஸ்மோக் வர சான்ஸ் அதிகம். அப்போ இந்த நிகழ்ச்சியும் இந்த ரெண்டு டாக்டர்ஸை பிடிச்சிருக்காங்க இல்லையா, வித் 2900 kilo explosive, அது ரெண்டுமே ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா இது பாசிபிலிட்டி 90% பாசிபிலிட்டி என்னன்னா, இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் வந்து கொண்டு போற சமயத்துல இது வந்து மிஸ்ஹேண்ட்லிங் ஆயோ இல்ல வேற ஏதோ காரணத்தினால இது வெடிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்க இம்ப்ரூவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் பண்ணும்போது அதுல வந்து எக்ஸ்ப்ளோசிவ் கூட நீங்க சம் நெயில்ஸ் இல்ல இந்த பேரிங் பால்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு எக்ஸ்ப்ளோட் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் மேக்சிமம் டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு பொருட்கள், அந்த இம்ப்ரூவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ல உள்ள பொருட்கள். அந்த பொருட்கள் ஒண்ணுமே பார்க்க முடியல இதுல. மிச்சம் இருக்கிற கார்கள் எல்லாம் நஷ்டப்பட்டது இதனுடைய எக்ஸ்ப்ளோசிவ் ரேடியஸுக்கு வந்ததுனால தான் நஷ்டப்பட்டிருக்கு. ரெண்டாவது. மூணாவது வந்து அதிகம் பேருக்கும் இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு வாய்ப்பு, ஐ மீன் இன்ஜர் ஆயிருக்காங்கன்னு சொல்ல முடியல. ஆனா அந்த that is not much, not many people. So இதெல்லாம் பார்த்தோம்னா இது இந்த என்ஐஏ லாஜிக் எனக்கு I am more towards NIA logic. நான் இங்கே நின்று இருக்கும்போது what I am here also hearing, பாம்பேல வந்து ஹை அலர்ட் போட்டாங்களாமே. ஸோ சென்னையிலையும் ஹை அலர்ட் வர்ற வாய்ப்பு உண்டு. ஸோ நீ you have to keep your ears close to the higher ups. நீங்க வந்து போலீஸ்க்கு ஒரு you have to keep listening to them. ஏன்னா இந்த மெட்ரோஸ்ல ஒரு மெட்ரோல ஆனா மற்ற மெட்ரோல ஆக வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் தான் என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். Over to you.
Thiru Vinod, இப்போ டெல்லி செங்கோட்டை நீங்க சொன்னது நிச்சயமாக அப்படியான ஒரு தகவல்கள் இங்கும் வந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலும் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள், இரவு நேரத்தில் ரோந்து போகணும் அப்படிங்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய செங்கோட்டை மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது என்பது அந்த பாதுகாப்பையும் இன்டெலிஜென்ஸையும் கேள்விக்குள்ளாக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, 100%. சி, போலீஸா இருக்கட்டும், இல்ல ஆர்மியா இருக்கட்டும், இல்ல எனி செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸா இருக்கட்டும், அவங்க 100% டைம் அவங்களுக்கு வந்து they have to achieve success. ஆனா இந்த மாதிரி பண்ற ஆளுங்களுக்கு ஒரு தடவை தான் success. They just need to sneak through once. So அந்த மாதிரி ஏதாவது ஸ்னீக் த்ரூ ஆயிருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வர்றது ஒன்னாவது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஏதாவது அதுவும் நம்ம கேபிட்டல்ல இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா இதோடைய நியூஸ் வந்து வேர்ல்ட் ஓவர் ஸ்ப்ரெட் ஆயிடும். இதே மாதிரி இந்த ஒரு அட்டாக் கல்கத்தாலேயோ பாம்பேலயோ சென்னையில இருந்தா அதோடைய இம்பாக்ட் நியூஸ் வேர்ல்டு ஓவர்ல ரொம்ப குறைவா தான் இருக்கும். அது ரெண்டாவது. மூணாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இது சின்ன அட்டாக்கா இருக்கட்டும், அதோடைய எஃபெக்ட் வந்து மார்க்கெட்லயும் அதிகமா இருக்க வாய்ப்பு உண்டு. நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எப்படி ஓப்பன் ஆக போறது அதையும் நமக்கு பார்க்கணும். ஸோ ஒரு சின்ன ஒரு எஃபெக்ட்லயே நிறைய சப்சிடரி எஃபெக்ட்ஸ் வர்ற வாய்ப்பு டெல்லியில இருக்கிற அட்டாக்ல தான் அதிகம். அது இவங்களுக்கும் தெரியும், அதனாலதான் அந்த மாதிரி பண்றாங்க. இல்லைன்னா அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாம பெரிய ஒரு அட்டாக் நம்ம வந்து ஆகக்கூடிய அட்டாக் நம்ம ஃபாயில் பண்ணியிருக்கோம். இந்த சிரின் கேஸும் அந்த மாதிரி எதனா பண்ணியிருந்தாங்க ஒரு டாக்டர்ஸ். ஸோ அதையும் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம், அதையும் ஃபாயில் பண்ணியிருக்கோம். அதோடைய ஒரு எஃபெக்டா இருக்க வாய்ப்புண்டோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் இதுல வர்றது. ஸோ இன்னும் நாளைக்கு நாளன்னைக்கு we will come to
இப்ப நீங்க அருகில் இருந்திருக்கீங்க, நீங்களே நேரடியாக அதை விட்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த சவுண்ட் அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல கேட்டிருக்கு, ரொம்ப 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரம் வரையும் கேட்டிருக்குன்னு சொல்றாங்க.
not much.
ஒரு சிஎன்ஜி டேங்க் வெடிக்கிறதுக்கும் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வெடிக்கிறதுக்குமான அந்த வித்தியாசத்தை ஃபீல் பண்ண முடிஞ்சதா? அப்படியான ஒரு சூழல் இருந்து
ஆமா, நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய நான் பாம்பு போட்டிருக்கேன், பாம்பு எக்ஸ்ப்ளோசிவா பார்த்துருக்கேன். பாம்பு எக்ஸ்ப்ளோசிவ்லயே எக்ஸ்ப்ளோட் பண்ற ஒரு ட்ரைனிங்லயும் இன்வால்வ் ஆயிருக்கேன். So I have seen thousands and thousands of bombs exploded. So அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. இது எனக்கு இதுல வந்த சவுண்டு வந்து ஒரு பாம்பு எக்ஸ்ப்ளோசிவான சவுண்டா எனக்கு கேட்கல. ஏன்னா இது வந்து ஒரு ஓவர் கிரவுண்ட் ஹை ப்ரெஷர் எக்ஸ்ப்ளோசிவா தான் நான் கேட்டேன். ஸோ that is why இந்த NIA எக்ஸ்பிளனேஷன்ல I am completely with the NIA explanation. ஏன்னா இது வந்து ஒரு ஐஇடியா இருக்கட்டும், இல்லை கண்டெய்ன்ட் எக்ஸ்ப்ளோசிவா இருக்கட்டும், அந்த மாதிரி கிடையாது இந்த எக்ஸ்ப்ளோஷன். கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா உங்ககிட்ட 30 செகண்ட் இருந்தால் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Please sir, please explain.
இந்த எக்ஸ்ப்ளோசிவை வந்து நீங்க வந்து முதல்ல ஒரு கண்டெய்னருக்குள்ள, ஹை ப்ரெஷர் கண்டெய்னருக்குள்ள வச்சு எக்ஸ்ப்ளோட் பண்ணி அதுக்குள்ள இந்த ஆணிகளோ இல்ல பேரிங் பால்ஸோ அந்த மாதிரி ஏதாவது போட்டு அந்த ப்ரெஷரை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ப்ளோட் பண்ணா அதோட எஃபெக்ட் இருக்கும். அது வந்து அதுக்கு தான் நம்ம வந்து இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ன்னு சொல்லுவோம், ஐஇடி. இந்த ஐஇடியோட எக்ஸ்ப்ளோஷன் சவுண்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா ஹை ப்ரெஷர் எக்ஸ்ப்ளோசிவ் இல்லையா, முதல்ல வந்து ப்ரெஷர் உள்குள்ள இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரெஷர் வெசல் வந்து உடையும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஷார்ப்னெல்லாம் போய் அங்கேயும் இங்கேயும் அடிக்கும். நிறைய பேர் சாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அதில் அந்த ஷார்ப்னல் அடிச்சு தான். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மருந்து is nothing like அ பட்டாசு. நம்ம வந்து தீபாவளியில பட்டாசு போடுறோம், லக்ஷ்மி மாம் போடுறோம், அந்த மாம் போடுறோம், இந்த மாம் போடுறோம். அதோடைய அவுட்டர்ல பாத்தீங்கன்னா பேப்பர் தானே. அந்த பேப்பர் இருக்கிற இடத்துல நீங்க வந்து ஏதாவது மெட்டலோ இல்ல ஆணியோ இல்ல பேரிங் பாக்ஸ் போட்டீங்கன்னா தான் அது வந்து ஒரு அதோடைய எஃபெக்ட். ஸோ இது வந்து ஹை ப்ரெஷர் வெசல் எக்ஸ்ப்ளோசன் மாதிரி அட்லீஸ்ட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்க்கல. So it is more like a low pressure explosion. அது வந்து it can be a solid explosive, it can be a liquid explosive. அது வந்து சவுண்டை வச்சு சொல்ல முடியாது. இது சாலிட் எக்ஸ்ப்ளோசிவா இருக்கிற சான்ஸ் ஏன் நான் பாக்குறேன்னா, இதோடைய ஸ்மோக் வந்து பிளாக் கலர்ல வருது. Black colour smoke 90% possibility வந்து இனிஷியல் ஸ்மோக் 90% பாசிபிலிட்டி வந்து சாலிட் எக்ஸ்ப்ளோசிவ்ல தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அதாவது டிஎன்டி அந்த மாதிரி. அதெல்லாம் இதெல்லாம் என்னுடைய பர்சனல் அபிப்பிராயங்க, பர்சனல் ஒப்பீனியன். என்ன வரப்போறது நாளைக்கு we will come to know later.
மிக்க நன்றி திரு வினோத், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மும்பை, சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்கள் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு அதே நேரத்தில் இரவு ரோந்து பணியில் காவலர்கள் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்கிற அந்த அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தற்போது வரக்கூடிய News 18 குழுமத்தினுடைய பிரத்யேக காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்தில் மாருதி ஈகோ காரில் குண்டு வெடித்த நிலையில் அருகில் இருந்த 13 கார்கள் சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலைய பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த 13 கார்கள் முற்றிலுமாக எரிந்து தீக்கிரையாக இருக்கின்றன. அதே நேரத்தில் குண்டுவெடிப்பின் நிகழ்ந்த அந்த சம்பவத்திலிருந்து காரின் பாகங்கள் 300 அடி தூரத்திற்கு தாண்டி விழுந்திருக்கின்றன. அதே நேரத்தில் உயிரிழந்தவர்களினுடைய உடல் பாகங்களும் அந்த பகுதியில் சிதறி கிடந்ததாக அந்த பகுதியில் இருந்த வியாபாரிகள் தெரிவித்த கருத்துக்களையும் நாம் பார்த்தோம். தொடர்ந்து அங்கு அந்த பகுதி சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலைய பகுதி என்பது முழுவதுமாக டெல்லி காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த நடவடிக்கைகள் அங்கு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.